64 கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மகாகுருநாதர் பாம்பாட்டி சித்தரோட அற்புதங்களை பார்க்க போகிறோம். மகாகுருநாதர் பாம்பாட்டி சித்தரை வழிபாடு பண்ணுறதுனால நம்மளோட வாழ்க்கையில் என்னென்ன அற்புதங்கள் நிகழும் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். மகாகுருநாதருக்கு பிடித்தமான நாள் சனிக்கிழமை தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவருக்கு பிடித்தமான மலர்கள் நம்ம மனதுக்கு ஏற்ற மலர்களை நம்ம அர்ப்பணம் பண்ணலாம். இவருக்கு பிடித்தமான வஸ்திரம் கருப்பு நிற வஸ்திரம் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நாம் இவரை வீடுகள்லையும் வழிபாடு பண்ணலாம், நம்ம கோவில்லையும் வழிபாடு பண்ணலாம், ஜீவசமாதிகளுக்கு போயும் வழிபாடு பண்ணலாம். மகாகுருநாதர் வீடுகளில் நம்ம எப்படி வழிபாடு பண்ணலாம்னா, ஒரு அகல் விளக்கு ஏற்றி அந்த அகல் விளக்குல இழுப்பெண்ணெய் ஊற்றி மகாகுருநாதருக்கு வில்வத்தால் நாம் அர்ச்சனை பண்ணலாம். அந்த தீபத்திலேயே அர்ச்சனை பண்ணலாம். நம்மளோட சக்தி நிலைக்கு தகுந்தவாறு நம்ம மகாகுருநாதரை தரிசனம் பண்ணலாம். அப்படி மகாகுருநாதருக்கு நம்ம தெரிந்த திருநாமங்களை உச்சரிக்கலாம். ஓம் மகாகுருநாதர் ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் திருவடி சரணம், ஓம் மகாகுருநாதர் ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் திருவடி சரணம்னு அவரோட பாதத்தில் நம்ம சரணடையலாம். அவரோட மூல மந்திரங்கள் தெரிஞ்சாலும் உச்சரிக்கலாம். அவருக்கு உங்களுக்கு என்ன மந்திரங்கள் தெரியுதோ அதை சொல்லி உச்சரிச்சோமா அற்புத பலன்கள் தரும். இவரை நாம் சனிக்கிழமை நாளில் கரெக்டாக நம்மளுக்கு தெரிந்த மந்திரங்கள் உச்சரிக்கக்குள்ள நம்மளோட வாழ்க்கையில மகா சக்திகள் கிடைக்கும், அற்புத மாற்றங்கள் கிடைக்கும். என்னென்ன மாற்றங்கள் நடக்குது அப்படின்னு பார்ப்போம். அதில் நவகிரகங்களால ராகு பகவானோட அமைப்புல மகாகுருநாதர் பிரதிபலிப்பார். ராகு பகவானோட தன்மை நிறைந்தவர். மகாகுருநாதர் நாகதோஷங்களை விளக்குவார். மகாகுருநாதர் அஷ்டமா சித்தி நிறைந்தவர். மகாகுருநாதர் என்ன பண்ணுவார்னா, நம்மளுக்கு இருக்கிற மாயை எல்லாத்தையும் துரத்தி நம்மளுக்கு ஒரு தெளிவு கொடுப்பார். நம்ம ஒரு நிழலையே நிஜம், நம்மளை ஏதோ பின்தொடர்றதும் தொடர்வோம், அந்த மாதிரி எண்ணங்களை மாற்றி நம்ம மன தெளிவை கொடுப்பார். கணவன் மனைவி ஒற்றுமை கொடுப்பார். நம்ம குடும்பங்கள்ல கணவன் மனைவியோட ஒற்றுமையை பலப்படுத்துவார். போதைப் பொருட்கள்ல புகைப்பழக்கம், குடிப்பழக்கம் போன்ற தீய பழக்கங்கள்ல இருந்து விடுபட வழிவகுப்பு பண்ணுவார். தீய பழக்கங்கள்ல யார் இருந்தாலும் அவங்க போய் இந்த கோயில்கள்லையோ இல்லை வீடுகள்லையோ மகாகுருநாதரோட திருவடியிலே சரணடைகிறதுனால நிச்சயமா இந்த குடிப்பழக்கங்கள்ல இருந்து படிப்படியா படிப்படியா வெளியில வர முடியும். மகாகுருநாதரோட திருநாமங்களை உச்சரிச்சு அந்த விபூதி எடுத்து, சிறிது விபூதி எடுத்து அந்த மகாகுருநாதர் பாம்பாட்டி சித்தரோட மந்திர ஜபம் பண்ணி அவங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள் எது இருந்தாலும் அதை உச்சரிச்சு யார் இந்த குடிப்பழக்கத்துல விடுபடணுமோ அவங்களுக்கு இந்த விபூதியை அடிக்கடி வச்சுக்கிட்டு வந்தீங்களா அவங்களுக்கு படிப்படியாக அந்த எண்ணங்கள்லாம் மாறி அவங்க வாழ்க்கையில குடிப்பழக்கத்திலிருந்து வெளியில வந்துடுவாங்க. எல்லோருக்கும் வெளிநாடு போகணும்னு நிறைய பேர்த்துக்கு ஆசை இருக்கும். அந்த வெளிநாடு போற யோகத்தை அவர் கொடுப்பார் மகாகுருநாதர். அந்த வெளிநாடு போற அமைப்பை கொடுத்து நம்ம வாழ்க்கைக்கு மகா சக்தி கொடுத்து வெற்றி அடைய வைப்பார். நம்மளோட ஜாதகங்கள்ல இருக்கிற ஏற்படக்கூடிய ராகு பகவானால் ஏற்படக்கூடிய கலசர தோஷத்தை நீக்கி விரைவில் திருமணம் நடத்தி வைப்பார். நம்மளுக்கு வீண் பயத்தை துரத்தி விட்டுருவார். வீண் பயத்துல அதிலிருந்து நம்மளை வெளியில வர வச்சிருவார். பிறகு நம்ம உடல் அமைப்புகள்ல நரம்பு சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிகளையும் நீக்குவார் மகாகுருநாதர். நரம்பு சம்பந்தப்பட்ட எந்த வியாதியா இருந்தாலும் மகாகுருநாதரோட திருவடியில நம்ம சரண் அடையிறதுனால அந்த நரம்பு சம்பந்தப்பட்ட அந்த நோயை படிப்படியா நீக்கி உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பார். இது போன்ற சக்திகள் நிறைந்த மகாகுருநாதரோட திருவடியில நாம் ஆத்மார்த்தமா டெய்லியும் பூஜை பண்ணா சிறப்பு. இல்லை என்னால பண்ண முடியாது, சனிக்கிழமை கண்டாதான் அவர் வணங்க முடியும் அப்படின்னா நிச்சயமா செய்யலாம். இதுல மிக மகாசக்தி என்னன்னா மகாகுருநாதர்களோட தரிசனத்தை நம்ம பெறது மகா பாக்கியம். இப்பிறவியில நம்மளுக்கு கிடைச்ச மகா பாக்கியம். ஏன்னா மகா குருவோட துணை இருந்தாதான் மற்ற தெய்வங்களோட பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் பெற முடியும். நாம் ஏதோ ஒரு மகாகுருநாதர் சித்தர்களோட திருவடியில நம்ம சரணடைஞ்சு அவங்களோட பாதத்தை பிடிச்சோமா அவங்க இறை சக்தி அடையக்கூடிய நிலை நம்ம எல்லோருக்கும் தருவாங்க. ஏன்னா மகாகுருநாதர்கள் அஷ்டமா சித்திகள் அஷ்ட கர்மங்கள் அனைத்தும் அவங்களுக்கு தெரியும். அஷ்டமா சித்தி நிலை அடைந்த மகாசக்தி நிறைந்த மகாகுருநாதர்கள் சித்தர்கள். மகாகுருநாதர் பாம்பாட்டி சித்தர் நிறைய அற்புதங்கள் பண்ணியிருக்கார். நம்ம மருதமலையிலையும் மகாகுருநாதரோட ஜீவசமாதி இருக்கு, குகைகள் இருக்கு. அங்க டெய்லி வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்காரு மகாகுருநாதர் சூட்சம ரூபத்துல. இன்னமும் இப்பிரபஞ்சத்துல மகாகுருநாதர் எண்ணிலடங்காத மகா சக்திகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். நம்ம மகாகுருநாதர் பாம்பாட்டி சித்தரோட திருவடியில சரணடைகிறதுனால நம்ம மகாகுருநாதர் முருகபெருமானோட பரிபூர்ண அனுகிரகமும் அருளாசியும் பெற முடியும். இது போன்ற மகா சூட்சமம் நிறைந்தவர், அற்புதங்கள் நிறைந்தவர். இவர் நம்ம வீடுகளில் வழிபாடு பண்றதும் ரொம்ப அற்புதம். பிறகு என்னால கோவிலுக்கு போய் அந்த முருகப்பெருமான தரிசனம் பண்ணிட்டு அங்க மகாகுருநாதர் மருதமலையில போய் தரிசனம் பண்ண முடியும் அப்படின்னாலும் சிறப்பு. மகாகுருநாதர் பாம்பாட்டி சித்தருக்கு நிறைய இடங்கள்ல ஜீவசமாதிகள் இருக்கு. அங்க எங்க போனாலும் இந்த பலனை நம்ம அனுபவிக்க முடியும். வீடுகள்ல இருந்தாலும் இந்த மகாசக்திகள் கிடைக்கும். இது போன்ற மகாகுருநாதர் மகாசக்தி வாய்ந்த மகாகுருநாதர் பாம்பாட்டி சித்தரோட திருவடியில நம்ம அனைவரும் சரணடைவோம். மகாகுருநாதர் திருநாமத்தை நம்ம உச்சரிச்சு மகாகுருநாதர் பாம்பாட்டி சித்தரோட பரிபூர்ண அனுகிரகத்தையும் அருளாசியும் நம்ம எல்லோரும் பெறணும். இப்பதிவு அருமையான பதிவு, எல்லோரும் இதை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.